Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் தமிழர்களின் அடையாளமான நூல். இயற்றப்பட்ட காலம் தொடங்கி இன்று வரை மட்டுமில்லை, இனி வரும் காலங்களிலும் நம்முடைய பெருமை என்று சொல்வோமேயானால் அது திருக்குறள்தான். இதில் தமிழ் என்ற சொல் இல்லை, நான் என்ற சொல் இல்லை, எனது என்ற அகங்கார சொல் இல்லை, கடவுள் என்ற சொல் கூட சொல்லப்படாமல் தெய்வம், ஊழ், பால் என்று சொற்களை பயன்படுத்தியிருக்கக்கூடிய தமிழர்களுக்கு மட்டுமல்லாது உலகிலே பிறந்திருக்கக்கூடிய மனித இனத்திற்கு அனைத்திற்குமான வழிகாட்டும் கலங்கரை விளக்கமாக இந்நூல் விளங்குகிறது. திருக்குறளுக்கு இணையாக சொல்லப்படுகின்ற உரை பரிமேலழகருடைய உரை. இருபதாம் நூற்றாண்டில் பேரறிஞர்கள் பலர் உரை கண்டார்கள். உவேசா முதற்கொண்டு மூ வரதராசனாரும் இளங்குமரனாரும் டாக்டர் கலைஞர் அவர்களும் இதற்கு உரை கண்டிருக்கிறார்கள். இப்படியான வரலாறுகளைத்தான் நாம் படித்திருக்கிறோம். இப்போது நான் சமீபத்தில் பார்த்த நூல் என்னை வியக்க வைத்தது. குறள் அமிர்தம். குறளே அமிர்தம்தான் என்று அந்த நூலை புதிய முறையில் சிந்தித்து எழுதியிருக்கிறார் என்னுடைய நூலாசிரியர் திருமுருகன் என்ற பூர்ணானந்தன். உடல், ஜீவன், ஆன்மா, யோக நிலை, முத்தி நிலை என்கின்ற சொற்களை வைத்துக்கொண்டு அகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய செய்திகளை ஆராய்ந்து அதற்கேற்ப உரை எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளுக்கும் எழுதியிருக்கிறார் என்பதுதான் ஆச்சரியம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல் தெல்லத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கே என்று அவர் சொல்லியிருப்பார். அதை போல சித்தர்களுடைய செய்திகளையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று முப்பால்களுக்கும் அப்பால் இவர் எடுத்துக்காட்டியிருக்கக்கூடிய செய்திகள் அற்புதமான ஒன்று. இந்த நூலுக்கு நான் முன்னுரை எழுதுகிற போது கூட திருப்பாற்கடலை கடைந்த போது அமிழ்தம் கிடைத்தது, திருக்குறள் என்னும் பாற்கடலை கடைந்து ஜீவ அமிர்தத்தை தந்திருக்கிறார்கள், குறளமுதத்தை தந்திருக்கிறார்கள். அந்த பெருமை ஆசிரியருக்கே உண்டு என்று நான் பாராட்டியிருப்பேன். இந்த அருமையான ஞான நூல் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பொக்கிஷமாக நாம் கருத வேண்டும். இந்த நூலை பற்றி சொல்லுகிற போது இதனுடைய வடிவமைப்பு உண்மையில் வியக்கத்தக்க முறையில் இருக்கிறது. அதாவது மேகசின் சைஸ் என்று சொல்லக்கூடிய அளவில் பெரிய அளவிலே திருக்குறள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மிகச்சிறந்த அச்சு கட்டமைப்பு, உயர்ந்த தாள்களில் அச்சிடப்பட்டிருக்கின்றது. தங்க ரேக்குகள் போல அது அதனுடைய அமைப்புகள் இருக்கின்றன. அதை காட்டிலும் சிறப்பு, இதை அத்தனையும் ஒருங்கிணைத்த ஜீவ அமிர்தம் மற்றும் வைதேகி பதிப்பதற்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருக்குறள் உயர்ந்தது, உரையோ அதனினும் உயர்ந்தது. சிங்கத்தின் பாலை தங்க கிண்ணத்தில் வைத்தால்தான் அது எப்போதும் அதே தன்மையோடு இருக்குமாம். சிங்கத்தின் பால் திருக்குறள் என்றால் குறள் அமிர்தம் தங்க கிண்ணமாக காட்சி தருகிறது. தங்க கிண்ணத்தில் சிங்கப்பால். இந்த அருமையான குறள் அமிர்தம் நூலை அனைவரும் வாசித்து பார்க்க வேண்டும். ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பக்கங்களை கொண்ட இந்த திருக்குறள் குறள் அமிர்தம் உண்மையில் நமக்கு கிடைத்த ஒரு அமிர்தம்தான். வானமிழ்தம் என்றுணரப்பாற்று என்பார் திருவள்ளுவர். அதை போல இது மானுடர் வாழ்க்கைக்கு ஒரு அமிர்தமாக விளங்குகிறது. நூலாசிரியருக்கும் பதிப்பகத்தார்களுக்கும் நம்முடைய பாராட்டுக்கள். அனைவரும் வாங்கி படித்து பாருங்கள். இது வாழ்க்கைக்கு வந்த ஒரு அற்புத நூல்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை இதுவேயாம். அறிவுக்கண்ணைத் திறக்கும் மாபெரும் ஞான ரகசியம். இந்நூலை படிப்பதற்கு முன் உங்களின் மனம் அலைபாயும் கடல், படித்த பின் நீங்களே ஞானக்கடல். இந்த மெய்ப்பொருள் உரை ஓர் ஞானக் கருவூலம், மெய்ப்பொருளான உயிரைக் காக்கும் அறிவுப் பெட்டகம். திருவருள் பெற்ற சாகாக் கல்வியை உலகோருக்கு எடுத்துரைக்கும் முதன் முதல் மெய்ப்பொருள் உரை இதுவேயாம். ஆம், உருமாற்றமாக்கும் திருமாற்றம் கொண்டு கருவாகி திருவாகி உருவாகி ஞானக் குழந்தையாய் இவ்வுரையானது அவதாரம் எடுத்துள்ளது. அறம்பொருள் இன்பம் என்பது முக்கண் மலர்ந்த முழுச்சிவம், அதுவே வள்ளுவம். திருக்குறள் காலத்தை வென்ற கற்பகத்தரு, தெய்வீக அருள்மழை பொழியும் அமிர்த கலசம். இந்த பூவுலகிற்கு கிடைத்த பெரும் வரம். எத்தனை எத்தனை நூல்கள் இருப்பினும் அத்தனையின் ரசமும் இதில் அமிர்தமாய் நித்திய இன்பத்தை நிரந்தரமாய்த் தரும். குறள் அமிர்தத்தினை உணர்ந்து படித்தவர்கள் நீடூழி வாழ்வர். இது சத்தியம். சித்தர்களே பூரண அறமாகி மெய்ப்பொருளாகி பேரின்பமாகி எம்முள் இதய சிம்மாசனமிட்டு செங்கோல் தந்து உரையெழுத வைத்தது அடியேனின் பிறவிப் பயனே. இவ்வுரையை படிப்பதற்கு முன் நீங்கள் ஆசாமி, படித்து முடிப்பதற்கு முன்பே நீங்கள் சாமி. குறள் அமிர்தம், திருக்குறளின் மெய்ப்பொருள். ஆசிரியர் கோ திருமுருகன். இந்நூல் உங்களுக்கு வேண்டுமா? ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.